டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளினியும் மாடலுமான சோனிகா சவுகான் மரணம் தொடர்பாக டிவி நடிகர் விக்ரம் சாட்டார்ஜி கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ற பரபரப்பான செய்தி இப்ப தொலைக்காட்சிகள்ல போயிட்டு இருக்கு. டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளினியும் மாடலுமான சோனிகா சவுகான், டிவி நடிகர் விக்ரம் சாட்டார்ஜி ஆகியோர் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு மூன்று முப்பது மணிக்கு கார்ல போயிருக்காங்க. அந்த காரு விபத்துக்குள்ளானதுல சோனிகா உயிரிழந்துட்டாங்க. விக்ரம் லேசான காயத்தோட தப்பிச்சிருக்காரு. விக்ரம் குடிச்சிட்டு காரை ஓட்டுனதாலதான் என்னோட மக இறந்துட்டா அப்படின்னு சோனிகாவோட பெற்றோர்லாம் தெரிவிச்சிருக்காங்க. விபத்து நடந்த அன்னைக்கு நான் குடிக்கவே இல்லை அப்படின்னு விக்ரம் சாதிச்சிருக்காரு. இந்த நிலையில பிரபல தொலைக்காட்சி ஒன்று சம்பவம் நடந்த அன்னைக்கு விக்ரம் மது அருந்தியதற்கான ஆதாரங்களை கண்டுபிடிச்சு வெளியிட்டிருக்கு. விபத்து நடந்த இரவு விக்ரமும் சோனிகாவும் இவங்க ரெண்டு பேரும் கிளப்புக்கு போயிருக்காங்க. அங்க விக்ரம் குடிச்சப்ப எடுத்த போட்டோ வீடியோஸ் எல்லாம் வெளியாயிருக்கு. விக்ரம் குடிபோதையில தாறுமாறா காரை ஓட்டுனதாலதான் விபத்து ஏற்பட்டு சோனிகா இறந்துட்டாங்க அப்படின்னு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. கொல்கத்தாவில உள்ள ஆக்ரோபோலிஸ் மாலுக்கு வெளியே வைத்து நேற்று இரவு விக்ரம் சாட்டாஜியை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இது பெரிய பரபரப்பு அந்த இடத்துல உருவாக்கிருக்கு. தங்களோட மகளின் மரணத்திற்கு நீதி கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு சோனிகாவோட பெற்றோர் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வருத்தத்தோடையும் இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.